கொஞ்சம் ஸ்பீட் ஏத்து மாமே.
Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special இன்னைக்கு வந்து பொங்கல். ஸோ நம்ம எல்லாருமே ரொம்ப ஜாலியாக செலிப்ரேட் பண்ணக்கூடிய பொங்கல் வந்து இன்னைக்கு தான். நாங்கள் வந்து இன்னைக்கு இந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. பொங்கலுக்கு என்னெல்லாம் பண்ணோம், எங்கெல்லாம் போகிறோம், எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணோன்றதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ நாங்கள் வந்து இப்போ வந்து காஞ்சிபுரம் கிளம்பி போயிட்டு இருக்கோம். நாங்கள் யாரெல்லாம் போறோம்னா, நான் எங்க ஹாய் சொல்ல, happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal. அப்புறம் புசுமா, புசுமா happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal. அப்புறம் காவியா, சிவனா நகரு, ஹாப்பி பொங்கல் சொல்லு.
Happy Pongal.
Happy Pongal.
இந்த பொண்ணு
So எங்களோட பொங்கல் ட்ரெஸ்ஸஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் வந்து எல்லோ, அவருமே எல்லோ, எல்லாருமே எல்லோ. சிவன்யாக்கு மட்டும் லைட் லெமன், லெமன் எல்லோ தான். பட் சிவன்யா
கலை நான் எவ்வளவு பெருசு வாங்கிட்டேன் பாத்துக்கோ எங்களை.
கரெக்ட். எவ்வளவு பெருசு வளர்ந்துட்டா பாத்துக்கோங்களேன். அவ்வளோ ஹைட்டு, காரே இடிக்குது. ஓகே.
நாங்கள் வந்து போகி அன்னைக்கு நைட்டு, அதாவது பொங்கலுக்கு முந்தின நாள் நைட்டே வந்து நாங்கள் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
கொஞ்சம் ஸ்பீட் ஏத்து மாமே.
குசுமா பாருங்கள், கொஞ்ச நேரம் டான்ஸ் பண்ணுச்சு, கொஞ்ச நேரம் எனக்கு கூட கலர் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஃபைனலாக நானே பொங்கல் பானை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே ஒரு கோலம் போட்டுட்டு உட்காண்ட்ருந்தது. எங்களோட கோலம் வந்து தாமரை பூவில் வந்து பொங்கல் வந்து பொங்குற மாதிரி ஒரு கான்செப்டில் தான் நான் ரங்கோலி கோலம் போட்டிருந்தேன். இது பாருங்கள், புசுமா வந்து அச்சு வச்சு அவள் ட்ரை பண்ணா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கலர் கோல் பொடியில் வந்து போட்டுட்டா. ஒயிட் கோலப்பொடியில் போட்டிருந்தா ஒரு அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். எங்களோட கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
நைட்டு வந்து எங்களுக்கு கோலம்லாம் முடிச்சுட்டு வந்து நாங்கள் படுக்கிறதுக்கு ஒரு 11:30 அபவ் அப்படி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மார்னிங் வந்து ஏஞ்சி பொங்கல் அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லோரும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு நம்ம சூரியன் வர்றப்ப போயிட்டு மேலே வந்து நாங்கள் சூரிய பொங்கல் தான் வந்து செய்வோம். சக்கரை பொங்கல் தான் செய்யலாம் இன்றைக்கி பிளானிங்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கீழே வந்து பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி பூஜைக்கு தேவையான பூவெல்லாம் போட்டு பூஜையெல்லாம் பண்ணி கீழே விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தான் மேலே போயிட்டு நான் மொட்டை மாடியில் பொங்கல் வைப்பேன்.
பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா நாத்தோட.
உங்க ஒய்ஃபா ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, ரொம்ப.
நெஞ்சில் என்னை நாளும் வைத்து கொஞ்சும் வண்ண.
நாக்குல மூக்கையே தொட்டவ நானடி, பார்வையால் உசுரையே தொட்டவ நீ அடி.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
மாமன அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்ல.
நான் வந்து கீழே வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மொட்டை மாடிக்கு வந்து போயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிச்சம் வந்த பிறகு நாங்கள் வந்து நான் புசுமா வந்து கலர் பொடியெல்லாம் கோல பொடியெல்லாம் கீழேருந்து கொண்டு வந்திருந்தா. ஸோ வந்து இங்கே பொங்கல் வைக்கிற இடத்துலையும் கலர் கோலம் தான் போடணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டாச்சு. ஸோ அதனால் நான் புசுமா வந்து உட்காந்து ஒரு குட்டியாக சீக்கிரமாக முடிஞ்சிற மாதிரி ஒரு சின்ன ஸ்டார் கோலம் மட்டும்தான் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளானிங்கு. காவியாலாம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்தாச்சு. பாப்பாங்களுக்கு 2 பேருக்குமே நான் நேற்றே போகி அன்னைக்கே வந்து ஹேர் வாஷ் பண்ணி எண்ணெய் வச்சு ஹேர் வாஷ்லாம் பண்ணி நான் இது பண்ணிவிட்டேன். இப்போ வந்து மார்னிங் வந்து குளிக்க மட்டும்தான் குளிச்சுட்டு வந்தாங்க. ஸோ இன்றைக்கி பனியில் தலைக்கு ஊற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே விட்டாச்சு. நாங்கள்லாம் மட்டும் ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம கோலம் வந்து போட்டாச்சு. குட்டியாகவே போட்டேன் போதும்னு சொல்லி.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் அனல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மை சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன, கேட்டு ஏங்கினேன் நான்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா, தீரா சந்தோஷமும் தித்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிட வேணும் ஐயா. ஈசன் பெற்ற ஆசை மகனே, ஈடு இணையே இல்லா துணையே, நாடு நகரம் செழிக்கும் உன்னை நாடி வந்தோர் வாழ்க்கை உயரும். நீ புது வெலாசு வா புது வெலாசு, கொண்டாடு இது உற்சாக நேரம். நீ விட்டு வெலாசு வா விட்டு வெலாசு, கொண்டாடு ஏறி கூத்தாடும் காலம். நீ வெல்லாததும் உன் பேரன்பினால் அட கை கூடுமே. தாராளமா நீ நேசம் வச்சா அட தாறு மாறா மனம் கூத்தாடுமே. சிரிப்பாக்கும் ஆளு முன்னே சிரிச்சு பாரு மாறிடுவான். குழந்தை போல மனசு இருந்தா கொள்ளை இன்பம் பார்த்திடலாம். நீ புது வெலாசு வா புது வெலாசு, கொண்டாடு இது உற்சாக நேரம். நீ விட்டு வெலாசு வா விட்டு வெலாசு, கொண்டாடு ஏறி கூத்தாடும் காலம். வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகா, தீரா சந்தோஷமும் தித்திக்கும் வாழ்க்கையும் எத்திக்கும் தோன்றிட வேணும் ஐயா. வீர விநாயக.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு,
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியில் போற்றி சொல்லடியோ.
சூரியன் வந்து லைட்டாக வந்தப்பயே வந்து நாங்கள் வந்து நல்ல நேரம் பார்த்து பொங்கல் பானை வந்து வச்சாச்சு. பார்த்திங்கன்னா அடுப்பு சூப்பராக எரியுது. சக்கரை பொங்கல் தான் பண்ண போகிறோம். சக்கரை பொங்கல் வந்து பொங்கலா அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக எரியுது. என்னன்னு தெரியலங்க. சீக்கிரமாக கடகடன்னு கேஸில் பண்ணால் கூட அவ்வளோ சீக்கிரமாக அவ்வளோ குயிக்காக ஆகாது. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க சொல்லவே பார்த்திங்கன்னா கடகடன்னு சூப்பராக நம்மளோட பொங்கல் வந்து சீக்கிரமாக வந்து பொங்கிடுச்சு. பார்த்துட்டு இருக்க சொல்லவே.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியில் போற்றி சொல்லடியோ.
Happy Pongal.
அண்ணா, நீ வாண்ணா. நோ, நீ வாண்ணா. நோ, ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா, தம்பிங்களுக்கோசம், தம்பிங்களுக்கோசம். வா வா வா.
நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா? தெல் கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுத்தும் என் ரூட்டு மாறாதப்பா. நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் தனியா வரவா? தர நடுக்கிற பற அடிக்கணும் நாடத்தான், விரல் எடுக்கிற தீபம் தான் நாயத்தான். பத்தாவது பாட்டில் நான் குடிக்க, அண்டால கொண்டாச்சிய சடிக்க, கெட்டா வெட்டி கொண்டாங்கடா எப்ப சின்ன தண்ணிக்க.
அந்த அருவிப்போல் அன்ப தருவாளே, சின்ன அறிவிப்பும் இன்றி சுடுவாளே. நீயும் தும்மிடிடி தும்மிடிடி ஆயுசு நூறாக, என் உயிர் உன்னோட பத்திர சொத்தாக, என் பார்வை உன்னோடு உன் பொம்மை.
கண்.
நாங்கள் வந்து பொங்கல் வச்சு முடிக்கிறதுக்குள்ளே காவியா, சிவன்யா, அவங்க தாத்தா, அவங்க பாட்டி எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டு வந்தாச்சுங்க. அவ்வளோதான். இனி வந்து பொங்கல் வந்து பூஜை பண்ணிட வேண்டியது தான். பொங்கல் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. காவியா வந்து குத்து விளக்குமே ஏற்றிட்டு வந்து ஏற்றி வச்சுட்டா. பார்த்தீங்கன்னா சூரியனுமே நல்லா அப்படியே கண்ணு கூசுற மாதிரி ஜெக ஜெகன்ட்டு பயங்கர வெளிச்சத்தோட ரொம்ப பிரகாசமாக வந்து சூரியன் வந்து வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இனி நம்ம சாமி கும்பிட்ற வேண்டியது தான்.
வந்தது வந்தது பொங்கல் என்று என்று மங்கள கும்மி கொட்டுங்கடி, எங்கெங்கும் மங்கள பொங்கிடவே இங்கு மங்கையர் எல்லாரும் ஆடுங்கடி. மஞ்சளும் குங்குமம் கையில் கொண்டு அம்மனை பாடிட வாருங்கடி, அம்மனை பாடிட வாருங்கடி, சந்தனத்தும் சொல்லி பாடுங்கடி.
பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி, நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ.
நமோ நாராயணாய. கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது, கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது. 8ல் 5 எண் கழியும் என்றும் 5ல் 8 எண் கழியாது. அஷ்ட அக்ஷரம் ஏற்கும் நெஞ்சு பஞ்ச அக்ஷரம் பார்க்காது.
அவ்வளோதான், நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கீழே வந்து கீழவும் பூஜை காமிச்சிட்டு பார்த்திங்கன்னா இவர் சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து டிஃபன் வந்து தோசையும் உருளைக்கிழங்கு மசால் தோசை வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் மசால் தோசை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இப்போ வந்து டைம் வந்து ஆயிடுச்சு, ஒரு 9 o'clock மேலே ஆயிடுச்சு. நாங்கள் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து காஞ்சிபுரம் கிளம்புனோம். ஸோ அதுக்காண்டி கடகடன்ட்டு ஆகிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா அவர் வந்து டிஃபனே வேணாம், எனக்கு தோசை வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பசங்க, நான், மாமா நாங்கள் வரைக்கும் தோசை மசால் தோசை செஞ்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அந்த இருக்கிற மீதி இருக்கிற சக்கரை பொங்கல் வந்து கொஞ்சம் அம்மாவுக்கு எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா
Happy Pongal. Bye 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 bye.
நாங்கள் வந்து திருவள்ளூர்லேருந்து வந்து கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா டிராஃபிக் எப்படி இருக்கும்னு தெரியாது. வீட்டிலேருந்து கால் பண்ணிட்டாங்க, கிளம்பிட்டீங்களா அப்படின்ட்டு. ஸோ டிராஃபிக் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்குறப்ப மனோல் நகர்லாம் தாண்டுறப்ப பயங்கர க்ரௌடாக தான் இருந்துச்சு. ரோடு ஃபுல்லாக டிராஃபிக்காக தான் இருந்துச்சு.
So நாங்கள் வந்து இங்கே திருவள்ளூரில் வந்து பொங்கல் எல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து சூரிய பொங்கல் தான் கும்பிடுவோம். ஸோ சூரிய பொங்கல் பொங்கல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு காஞ்சிபுரத்துக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ எங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, ட்ரெஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆல்ரெடி நான் வந்து இப்போ பொங்கலுக்கு எடுக்கல, இது ஆல்ரெடி வந்து நான் தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ். தீபாவளிக்கே வந்து நான் எடுத்தாச்சு.
ஃபேன் போடாதான் பின்னாடி தண்ணி வச்சிருந்தீங்க நீ.
பார்த்தீங்கன்னா அதை தான் இப்போ வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி நான் போட்டிருக்கேன். ஸோ வாங்க எப்படி இருக்கு வீடியோ பார்க்கலாம். Hi guys, happy Pongal. எல்லாரும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க பொங்கலை.
ஹாப்பி பொங்கலுக்கு ஹாப்பியேவா?
பார்த்தீங்கன்னா ரோட் ஹாப்பியா தான் இருக்கணும். ஹாப்பி பொங்கல்னா இங்கே ரோட்ல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலுமே நிறைய ட்ரெஸ்ஸு, அப்புறம் கரும்பு நிறைய, எல்லாரும் பைக்ல இப்படி புடிச்சிட்டு போறாங்க. நிறைய கரும்பு, அப்புறம் கலர் கலரா பூங்க எல்லாம் வித்துட்டு இருக்காங்க நிறைய. அப்படியே பொங்கல் பாத்தீங்கன்னா ஜெக ஜெக ஜெகன்னு ரோடு ஃபுல்லா அழகா நிறைய ஃப்ரூட்ஸு, அவ்வளோ சூப்பரா இருக்குது. பாக்கிறதுக்கே ஜாலியா இருக்கு. இங்க பாருங்களேன், கரும்பு பாருங்க, அங்கங்க கரும்பு வச்சிருக்காங்க. கரும்பு வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. சிவனா
எப்பா எனக்கு ரொம்ப பிடிக்குமா?
சிவன்யாக்கு கரும்பு வந்து ரொம்ப பிடிக்கும்.
நான் கச்சி கச்சி துப்பி துப்பிக்கிறேன்.
காவியாக்கு எனக்குமே கரும்பு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப என் அப்பாக்கு
உங்க டாடிக்கு பிடிக்குமாங்க? பிடிக்காது. டாடி பிடிக்குமா? பிடிக்குமா? நான் சாப்பிட்டே பார்க்கலங்க, ரொம்ப ரேர் தான்.
நாங்கள் வந்து காஞ்சிபுரமே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் என்ட்ரி ஆனது வந்து பயங்கர க்ரௌடு. மார்க்கெட் கிட்டலாம் வந்து நம்மளால் காரை வந்து இன்ச் பை இன்ச்சாக தான் நகர்த்த முடிஞ்சுது. அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் துணி கடைங்க, ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறைய அங்கங்கே வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. பெட்ஷீட்டு, பெட் கவர்ஸு அப்படி எல்லாமே வந்து மினி டி நகர் மாதிரி ஆக்கிட்டாங்கங்க காஞ்சிபுரத்தை. அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. பட் ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஷாப்பிங்லாம் போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து எதுவுமே நான் வீட்டுக்கு போன பிறகு கூட நாங்கள் ஷாப்பிங்கே வரல இந்த வாட்டி. பட் ஆனால் ரொம்ப ஜாலியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி நடந்துகிட்டே வாக் பண்ணிட்டு நமக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ்லாம் வந்து ஷாப்புங்களில் வந்து தேவையானதை வாங்கிட்டு, டெக்ஸ்டைல்ஸ் தான் போயிட்டு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி கூட வாங்கலாம், குவாலிட்டியாக நல்லா தான் இருக்கும். நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து அம்மா வீட்டில் பாருங்க இந்த கோலம் தான் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அம்மா வீட்டுக்கு வந்த உடனே எனக்காண்டியுமே ஒரு வேலை வெயிட்டிங்ல இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா வடை, உளுந்த வடை வந்து உளுந்த வடைக்கு மாவு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. கடலப்பருப்பு வடைக்குமே மாவு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. பாயசம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. மற்றபடி மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. பாயசம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பலகாய் கூட்டு, எல்லா கொட்டை எல்லா நவதானியங்களும் போட்டு காய்கறியெல்லாம் போட்டு குழம்பு வைப்பாங்கல்ல, அது முடிச்சிட்டாங்க. அப்புறம் வெண்பொங்கலுமே வந்து பொங்கி வச்சுட்டு இருந்தாங்க. அம்மா வீட்டில் வந்து வெண்பொங்கல் இந்த குழம்பு தான் வந்து இன்னைக்கு ஸ்பெஷல். ஸோ வந்து வடை வந்து நான் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா கொஞ்சமாக இப்போ போட்டு நம்ம இலைக்கு வரைக்கும் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அதிகமாக செய்வோம். ஸோ அதனால் இப்போ சாமி கும்பிட்றதுக்கு மட்டுமே கொஞ்சமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக செய்கிறோம். நாங்கள் கடலைப்பருப்பு வடை வந்து படைக்க மாட்டோம். ஸோ இந்த மெது வடை மட்டும்தான் படைப்போம். ஸோ அது மட்டும் போட்டுட்டு நான் எடுத்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் வந்து இந்த ஜல்லடையில் வந்து இந்த மாதிரி போட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு மேலே வந்து சூரிய பகவானுக்கு வந்து படைப்பாங்க. ஸோ அதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து செய்வாங்க. ஸோ வெண்பொங்கல் குழம்பு எல்லாமே மதிய டைமில் படைக்கக்கூடியது. பார்த்தீங்கன்னா சாமி பூஜை ரூமுமே அலங்காரம்லாம் பண்ணி பூவெல்லாம் போட்டு எல்லா வேலையுமே முடிச்சு வச்சுட்டு இருந்தாங்க நாங்கள் போகிறதுக்குள்ளாரவே. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜல்லடை எடுத்துகிட்டு போயிட்டு மேலே சூரிய பகவானுக்கு வந்து சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த நாத்து விடாதா, நாத்தோட செய்தி சொல்ல காத்து வராதா? செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும் வந்தது பாலும்.
பேசாதம்மா. இது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு நைட்டு மாட்டு பொங்கல்காண்டியே நான் வந்து அம்மா வீட்டில் போட்ட கோலம் இது. அன்னம் போட்ட வந்து அன்னப்பறவை வந்து போட்டிருந்த ரங்கோலி டைப்பில். அப்புறம் பார்த்தீங்கன்னா காவியா வந்து மாடு வந்து வரைஞ்சிருந்தா, அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. புசுமாக்கு வந்து நான் ஒரு பாட் வந்து வரைஞ்சி கொடுத்துட்டேன். பட் ஆனால் கலர் வந்து அவளே பண்ணது, புசுமாவே கலர் பண்ணா. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. சிவன்யா காவியா வந்து அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக போட்டிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனிவே நான் வந்து எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து இருக்கு இன்னும் மற்ற கோலம்லாம், அதாவது எல்லார் வீட்லேயும், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில், எதிர் வீட்டில் நிறைய பேர் அங்கே எங்கள் ஸ்ட்ரீட்டில் சூப்பர் சூப்பராக கோலம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த கோலம் எல்லாமே ஒரு நம்ம லாஸ்ட்டாக ஃபைனலாக நாங்கள் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டி வாக் போவோம். அப்போ போகிறப்ப வந்து எல்லாரோட ஃபோட்டோவோ எல்லாரோட கோலத்தோட ஃபோட்டோவோ நான் உங்களுக்கு இதோட அட்டாச் பண்ணி விடுறேன்.
இதான் உன் மொத்த ஊர் மக்களா?
மொத்தமும் என் ஃபேமிலி தான்.
சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ
சொந்த மாதிரி யாராலையும் சந்தோஷப்படுத்தவும் முடியாது, சொந்த மாதிரி யாராலையும் கஷ்டப்படுத்தவும் முடியாது.
துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம். தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்து நிற்போம்.
நிக்கிற வரைக்கும் சொந்தம் தேவைப்படாதம்மா.
நாம படுக்கும்போது தான் சொந்தம் வந்து நின்னா நல்லா இருக்குமே.
எனிவே அவ்வளோதாங்க நான் வந்து Vlog எடுத்தேன். எங்கள் வீட்டு பொங்கல் எப்படி இருந்துச்சு, எங்கள் வீட்டு கோலம்லாம் எப்படி இருந்துச்சு, எங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். காவ்யா சிவன் போட்ட கோலமும் எப்படி இருந்துச்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Bye bye.
வங்கக்கடல் ஆழம் என்ன வள்ளுவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே.
என்னுடைய நாயகனே ஊர் வணங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு தந்த வானம் எல்லையே.
எனக்கென வந்த தேவதையே, சரி பாதி நீ அல்லவா?
நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா?
கண்ணன் கொண்ட ராதையென, ராமன் கொண்ட சீதையென.
உங்களத்தில் மாலையிட ஒன்னிரண்டு தோள தொட என்ன தவம் செஞ்சேனோ என் மாமா.
வண்ணக்கிளி கைய தொட சின்ன சின்ன கோலமிட உள்ள மட்டும் வழியே நானே, உள்ள மட்டும் வழியே நான்.
கண்ணோடு பேசவா சொல் சொல் சொல்.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தேன், காணாத கண்களை காண வந்தேன், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தேன், உன் ஆசை நெஞ்சிலே.